இங்க காலேஜ்ல ஒரு பொண்ணும் பையனும் லவ் பண்றாங்க. இப்போ அந்த பையன் அந்த பொண்ணை பாக்குறதுக்காக அவளோட பர்த்டே பார்ட்டிக்கு போகிறான். அங்க இவங்க தனியா இருக்கிறத அந்த பொண்ணோட அண்ணன் பாத்துடுறான். இப்போ இந்த பையனை அடிச்சு துரத்திட்டு அந்த பொண்ணை வீட்டுக்குள்ளேயே பூட்டி வச்சிடுறாங்க. இந்த பையனும் கீழ் ஜாதியை சேர்ந்த பையன், அந்த பொண்ணு உயர் ஜாதியை சேர்ந்தவ. இப்ப அந்த பொண்ணோட அப்பா மூணு நாள்ல எலெக்ஷன் இருக்கிறதுனால அந்த பையனை எதுவும் பண்ணாம விட்டுடுறாரு. எலெக்ஷன் முடிஞ்சதும் அந்த பையன் மேல பொய் கேஸ் போட்டு அவனை போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதோட அவனை என்கவுண்டர்ல கொலை பண்றதுக்கு பிளான் பண்றாங்க. இப்ப இந்த விஷயம் தெரிஞ்ச அந்த பொண்ணு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அங்க இருக்கிற போலீஸோட துப்பாக்கியை புடுங்கி அவங்கள மிரட்டி அந்த பையனை கூட்டிட்டு அந்த ஊரை விட்டு ஓடி போயிடுறா. வெளியூர் போனவங்க சாப்பிட சாப்பாடு இல்லாம தங்க இடம் இல்லாம ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இப்ப தெரிஞ்சவர் ஒருத்தர் மூலியமா இவங்க தங்குறதுக்கு ஒரு இடம் கிடைக்குது. அந்த இடம் ரொம்பவே அழுக்கா இருக்கு. மகாராணி மாதிரி வாழ்ந்தவ அந்த இடத்துக்குள்ள இவனுக்காக வாழ ஆரம்பிக்கிறா. இப்ப இவனும் அவளை நல்லா பாத்துக்கிறதுக்காக ஹோட்டல்ல சர்வரா வேலைக்கு சேர்றான். அதே நேரம் இந்த பொண்ணுக்கு ஒரு கம்பெனில வேலை கிடைக்குது. அடுத்தது அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இப்ப இவங்களோட வேலையில ப்ரமோஷன் கிடைச்சி ரெண்டு பேரும் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதோட இவங்களுக்கு ஒரு குழந்தையும் பிறக்குது. புதுசா ஒரு வீடு வாங்கி குடி போக போறத தன்னோட அம்மாக்கு போன் பண்ணி சொல்றா. அப்ப அங்க வந்து அவரோட அப்பா அந்த போனை வாங்கி மனசுடைஞ்சு பேசுறாரு. அடுத்த நாள் காலையில இந்த பொண்ணோட அண்ணன் வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்தவன் சீர் கொண்டு வந்ததா சொல்றான். சீர் கொடுக்கறவங்களுக்கு இனிப்பு கொடுக்கணும்னு இவன் சொல்றான். வீட்டுல ஸ்வீட் இல்லாததுனால இவ குழந்தையும் ஹஸ்பண்டையும் விட்டுட்டு இப்ப ஸ்வீட் வாங்குறதுக்காக போகிறா. இவ ஸ்வீட் வாங்கிட்டு திரும்பி வர வழியில இவனோட புருஷனையும் குழந்தையையும் இவன் அண்ணனோட ஆளுங்க தூக்கி மாடியில இருந்து கீழே போட்டுடுறாங்க. இவ கண்ணு முன்னாடியே ரெண்டு பேரும் இறந்து போயிடுறாங்க. ஆணவ கொலை பண்றவங்களுக்கு எந்த மாதிரியான தண்டனை கொடுக்கணும் கமெண்ட்ல சொல்லுங்க.